மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் tamilnadu மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
இவன் எவ்வளோ வேலை பார்த்து ஒண்ணு இல்லாம அழிச்சிடலாம்னு நினைச்ச கும்பலை இன்றைக்கு காலம் கைவிட்டு இருக்கிறது. தம்பி ஆஹ் திரும்ப கையில எடுத்துட்டியா செங்கல்ல? தம்பி ஸ்கிரிப்ட மாத்து தம்பி. என்ன தம்பி செங்கலை தூக்கிட்டே அழியிறிய அப்படின்னு மேடையில் நின்று கலாய்க்கிறாரு நம்ம அண்ணன் எடப்பாடியாரு. வணக்கம் தோழர்களே, நமக்கு ரெண்டு குட் நியூஸ் இருக்குங்க. ஒன்று, tamilnadu ல பத்து வருஷமா ஆட்சியில் இருந்துட்டு tamilnadu ஐ சீரழிச்சதோட மட்டும் இல்லாம கூச்சமே இல்லாம மேடையில நின்று கண்டபடி பேசிட்டு இருக்கிற நம்ம அண்ணாத்த எடப்பாடியார் அவர்களை அடிச்சு ஓட விட்டுருக்கிறாரு உதயநிதி. எடப்பாடியார் கிண்டல் நினைச்ச பேசின அத்தனைக்கும் அதிரடியா சரவடியா பதில் சொல்லி சும்மா கதற விட்டுருக்கிறாரு உதயநிதி ஸ்டாலின். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஆர் எஸ் எஸ் பிஜேபி எதை நம்பி எலெக்ஷன்ல நானூறு தொகுதிகளை நாங்கள் கைப்பற்றுவோன்றாங்க. எப்படியாவது வடக்க ஏமாத்தி கூட்டணி கீட்டணியை வச்சு அப்புறம் இவிஎம் மெஷின் எல்லாத்தையும் வச்சு நம்ம எப்படியாவது ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்னு நினைச்ச கும்பலுக்கு மேலும் ஒரு இடி விழுந்திருக்கு. அது என்ன? பஞ்சாப்லையும் ஒடிசாவிலையும் பிஜேபி கூட்டணி முறிந்திருக்கிறது. தனித்து நிற்க நிற்க வேண்டிய துயரத்திற்கு தள்ளப்பட்டு இருக்கிறது. இது நமக்கு சந்தோஷமா இல்லையா? அப்ப என்ன புரியுது அப்படின்னா, இந்தியா முழுதும் காவிகள் கொஞ்சம் கொஞ்சமாக கைவிடப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு காரணம் என்னன்னா, அங்க இருக்கிற மக்கள் காவிகளுக்கு எதிராக களத்திலே வர ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து காவிகளுடைய சில்லறைத்தனமான வேலைகள் அந்த மக்களை கோபமடைய வைத்திருக்கிறது. எனவே அவங்களோட சேர்ந்தா நம்மளையும் முடிச்சிருவாங்க அப்படின்னு கூட்டணிகள் பிஜேபியை கழட்டி விட ஆரம்பித்திருக்கிறார்கள். நான் சந்தோஷமா இருக்கேங்க. ஏன் தெரியுங்களா? கெடுவான் கேடு நினைப்பான் நம்ம ஊர்ல ஒரு பழமொழி இருக்கு. இவன் எவ்வளோ வேலை பார்த்து ஒண்ணு இல்லாம அழிச்சிடலாம் நினைச்ச கும்பலை இன்றைக்கு காலம் கைவிட்டு இருக்கிறது. இப்ப வருவோம் நம்ம ஊர் பிரச்சனை என்னன்னா, நம்ம ஐயா எடப்பாடியாரு நான் ஏழை தாயின் மகன்வாரு. மோடிக்கு டஃப் கொடுக்குற மேட்டரெல்லாம் பக்காவா மேடையில பேசுவார். அப்புறம் நான் ஏழை விவசாயினாரு, அப்புறம் நான் விவசாயினுடைய மகன்னாரு. இப்ப என்னடானா வச்சு உருட்டுறாரு. என்ன உருட்டுறாரு? மேடையில நின்னவரு சும்மா போனா ஒண்ணு இல்லைங்க, உங்க அரசியலை நீங்க செஞ்சதை பேசுனா பிரச்சனை இல்லை. அங்க போய் நின்னுக்கிட்டு ஓர உதயநிதி கிட்ட உரண்டை இழுத்துக்கிட்டு இருக்கிறாரு. உதயநிதி சும்மாவே ரொட்டாங்கையில் அடிப்பாரு, இதுல உரண்டை இழுத்தா ஓட விட்டுல அடிப்பாரு. அதுதான் நடந்து போச்சு. உதயநிதி ஸ்டாலின் செங்கலை தூக்கி இங்க பாருங்க, இன்னும் எங்களுக்கு இங்க எய்ம்ஸ் மருத்துவமனை வரல. ஐந்து மாநிலங்களோடு சேர்ந்துதான் எங்க மாநிலத்துக்கும் அறிவிப்பு வந்தது. இந்த அறிவிப்பில் நாலு மாநிலத்தை முடிச்சிட்டீங்க, எங்க மாநிலத்துல செங்கலோட நிக்குது. இத கேட்கணுமா வேணாமா? அதை கையில எடுத்து கேட்கிறார். இன்னமும் ஒத்த செங்கலோட தாங்க இருக்கு நம்ம எய்ம்ஸ் மருத்துவமனை அப்படின்னு பிரச்சாரம் செய்த போது, தம்பி ஆஹ் திரும்ப கையில எடுத்துட்டியா செங்கல்ல, தம்பி ஸ்கிரிப்ட மாத்து தம்பி, என்ன தம்பி செங்கலை தூக்கிட்டே அலையிறிய அப்படின்னு மேடையில நின்று கலாய்க்கிறாரு நம்ம அண்ணன் எடப்பாடியாரு. உடனே என்ன நடந்துச்சு தெரியுங்களா? சுத்தமா அடிச்சு ஓட விட்டுருக்காரு உதயநிதி. அவர் என்ன சொன்னாரு? அண்ணா, நாங்களாவது எங்களுக்கு கட்டப்பட வேண்டிய எய்ம்ஸ் கட்டப்படணுன்றக்காக செங்கலை காட்டுறோம், நீங்க என்ன காட்டுனீங்க அப்படின்னு ஒரு போட்டோவை காட்டுறாரு. இந்த போட்டோ தான் அது. அது என்ன போட்டோ தெரியுங்களா? இந்த எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டு விழாவில பிரைம் மினிஸ்டர் மோடியோட உட்கார்ந்து சிரிச்சு குழாவிக்கிட்டு இருந்த அந்த படம். இது எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு செங்கல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நட்ட போது எடுத்த படம்னு வச்சுக்கோங்களே. இந்த படத்தை போட்டு என்ன சொல்றாரு? நாங்களாவது செங்கலை காட்டுறோம், நீங்க பல்ல காட்டிட்டு உட்கார்ந்து இருக்கீங்களே, ஏதாவது செஞ்சீங்களா அப்படின்னு வச்சு செஞ்சிட்டாரு. அப்புறம் ஸ்கிரிப்டை மாத்தினார்ல, அதுக்கு சொல்லியிருக்காரு, நாங்க சமூக நீதி ஸ்கிரிப்ட், எங்க கையில இருக்கிற ஸ்கிரிப்ட் சமூக நீதி ஸ்கிரிப்ட், நாங்க மாத்தணும்ன்ற அவசியம் இல்லை. அதோட எய்ம்ஸ் வர்ற வரைக்கும் ஸ்கிரிப்டை மாத்த மாட்டோம் அப்படின்னு ஒரு பொடனில தட்டி இருக்கிறார். பெரிய மனுஷன் மாதிரி இருக்கணுங்க. போறோமா பிஜேபியை பொடனில அடிச்சோமான்னு இருந்தா நாலு ஓட்டாவது வாங்கி நியாயமா தோக்கலாம். ஆனா இல்ல எனக்கெல்லாம் ஓட்டெல்லாம் வேணாம், ஏன் எதிரி வந்து திமுக அப்படின்னு திரும்பவும் உள்ள அதே குண்டாச்சட்டிக்குள்ள குதிரை ஓட்டிக்கிட்டு நீங்க இங்க தேவையில்லாத எதிர்ப்பை காட்டிட்டு எதிர்க்க வேண்டியவங்கள வேடிக்கை பாக்குறீங்க. நம்ம அண்ணன் சீமான் மாதிரி நம்ம டார்கெட் எல்லாம் திமுக தான், நாம வந்து பிஜேபி அடிக்க வேணாம், அவங்களாண்டா அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு கேட்கிற அரை வேக்காட்டுத்தனத்தை அரசியல நீங்களும் கையில எடுத்திருக்கீங்க. அதனால எடப்பாடியாரும் சீமானும் மக்களால் புறக்கணிக்கப்படுவார்கள். நீங்க உண்மையான எதிரி இந்த நாட்டை நாசமாக்கி இருக்காங்க, இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை அதல பாதாளத்துக்கு கொண்டு போயிருக்கிறாங்க, திரும்ப திரும்ப ஏழைகளை ஏழையாக்கி இருக்கிறாங்க, பணக்காரர்களை பெரும் பணக்காரர்களாக்கி இருக்கிறாங்க, இந்த நாட்டினுடைய சகல வளங்களையும் பெரிய பணக்கார கார்பரேட் கொண்டு போய் மொத்தமா வித்துட்டாங்க. இந்த நாட்டினுடைய பொருளாதார குவியலை உருவாக்கிய ஒன்றிய அரசினுடைய அத்தனை பொதுத்துறை நிறுவனங்களையும் வித்து தின்றீங்க.
விமானம் கூட இல்லாத ஒரு அரசு இன்னைக்கு இந்திய அரசா மாத்தி இருக்கிறீங்க. படிக்க முடியல, வேலை வாய்ப்பு இல்ல, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்ல, மருத்துவ வசதி இல்ல, டாய்லெட் இல்ல, எரிவாயு இல்ல, பெட்ரோல் இல்ல, எதுவும் இல்ல. இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணவன நான் எதுக்க மாட்டேன். ஆனா உள்ளூர்ல இருக்கிறவங்க தான் நாங்க சண்டை போடுவோன்ற கேடுகட்ட அரசியலை அண்ணன் எடப்பாடியார் கைவிடணும். நமக்கு நாம் தமிழர் சீமானை பத்தி கவலை இல்லை, அது தேராத கும்பல், அது ஒரு ஓரமா கத்திக்கிட்டு இருக்கட்டும். ஆனா எடப்பாடியார் இப்படி கத்திட்டு இருந்தீங்கன்னா சுத்தமா உங்க கட்சியை முடிச்சு விட்டுருவாங்க மக்கள், பார்த்து இருந்துக்கங்க. தேவையில்லாம சின்ன பசங்கிட்ட உங்களுக்கு அசிங்கப்படாதீங்க. நம்ம ஒரு அட்வைஸா சொல்லுவோம், நம்ம அண்ணனாச்சே. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா வடக்க வச்சு செய்யறாங்க காவிகளை. காவிகள் கதறிட்டு இருக்கிறாங்க. மோடியும் அமித்ஷாவும் நெஞ்சு வலியே வந்துருச்சாங்க, வயித்தாலே போயிருச்சான். என்னடா இது, போராடலாம் நம்மளுக்கு புடனில் அடிக்கிறாங்க. முதல்ல தமிழ்நாட்டுல ஓங்கி அடிச்சானுங்க, அதுவும் எங்க அண்ணன் எடப்பாடியார் நிமிந்தே பார்க்காதவரே நின்னு அடிச்சு விட்டாரு அப்படின்னு வருத்தத்துல இருக்கும்போது ஒரு ஒரு மாநிலமாக தங்களுடைய சீட்டு கிழிஞ்சிட்டு இருக்கு. இப்ப குஜராத்லயே சொந்த கட்சியில எம்பியா இருந்தவரே, அப்பா சாமி உங்க சங்காத்தமே வேணாண்டாப்பா அப்படின்னு எம்பி சீட்டை அறிவிச்ச பிறகு வேணான்னு ஓடியாராரு. புரியுதுங்களா உங்களுக்கு? சண்டை போட்டு எனக்கு சீட்டு கிடைக்கலன்னு நம்ம விஜயதாரணி மாதிரி பிஜேபியில போய் சேர்ந்தா பரவாயில்ல, எனக்கு சீட்டு கிடைக்கல நான் சேர்ந்தேன்னு ஒரு காரணமா சொல்லலாம். சீட்டை அறிவிச்ச எம்பிங்களே தெரிச்சு ஓடுதுங்க. அப்ப எவ்வளவு மோசமான சூழ்நிலையில பிஜேபி வடக்க இருக்குன்னு பாருங்க. அப்ப எம்பியா இருந்தவங்க, சீட்டு அறிவிக்கப்பட்டவங்க எனக்கு சீட்டே வேணாம் சாமி, இங்க நின்று ஜெயிக்க முடியாதுன்னு ஓடுறாங்கன்னா அதுதான் காவிகளுடைய நொந்து நூடுல்ஸான நிலைமைங்க. இதோட ஒடிசாவுல கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது. ஒடிசாவுல யார் முதலமைச்சர் அப்படின்னா நவீன் பட்நாயக். நீங்க தெரியும், வெள்ள தலையா சீவி அப்புறாணி அமைதியா இருப்பார் அவரு. அவர் தான் இப்ப சீஃப் மினிஸ்டர். அந்த ஒடிசாவுல ரெண்டு தேர்தல் வரப்போகுது. ஒன்று சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒன்னா வரப்போகிற ஒரு மாநிலம். அந்த மாநிலத்துல ஆறாவது முறையா முதலமைச்சரா இருக்கிறவர் தான் பட்நாயக், நவீன் பட்நாயக். சும்மா இல்ல, ஒரு நீண்ட பீரியட்ல அவர் தான் முதலமைச்சரா இருக்காரு. அந்த மக்களோட மக்களா தெரிஞ்சிட்டு இருக்காரு. அவங்க கிட்ட கூட்டணி போடணும் இந்த கும்பல். மொத்தம் இருபத்தோரு தொகுதியில எங்களுக்கு பதினெட்டு வேணும் அப்படின்னு அடம் பிடிச்சிருக்கு காவி கும்பல். ஓடுறா அப்படின்னு ஒருங்கி ஒரு அடி புடனில விட்டு ஓட விட்டாங்க. கடைசியில என்ன ஆகி போச்சு, காவிகளுக்கு அந்த கூட்டணி முறிஞ்சு போச்சு. இப்போ நூத்தி நாற்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதியிலையும் இருபத்தி ஓரு நாடாளுமன்ற தொகுதியிலையும் நாங்கள் தனித்து போட்டியிடுவோம் என்று நவீன் பட்நாயக்கனுடைய கட்சியான பிஜு ஜனதா தளத்தினுடைய மாநில தலைவர் பிரணாப் தாஸ் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். சோ அங்க கூட்டணி முடிஞ்சிச்சு. அப்ப இருபத்தி ஓரு மக்களவை தொகுதிகளிலும் இருபத்தி அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆட்சியில இருக்கிற ஒரு கட்சி நான் நின்னு ஜெயிச்சுக்கிறேன் உன் ஜோலியா பாரு அப்படின்றுச்சு. முடிஞ்சிச்சா? காவிகள் என்ன ஆட்டம் ஆடினார்கள், என்ன மாதிரி தலைகீழா நின்னாங்க. மொத்தமா முடிச்சு விட்டுருச்சு ஒடிசா. சரி, ஒடிசாலதான் நிலைமை அப்படின்னா அப்படியே பக்கத்துல இருக்கிற பஞ்சாப், ஏற்கனவே பஞ்சாப் உள்ள போனாலே ஓங்கி அடிக்கிற ஊரு.
காவிகளை கதற வச்ச ஊரு. இங்க விவசாயிகளுடைய போராட்டம் மிகப்பெரிய வீச்சோடு இருந்ததுக்கு அங்க இருக்கிற சீக்கிய இன மக்களுடைய வலுவான நம்பிக்கையும் போராட்ட உத்திகளும் தான் காரணம். எழுநூத்தி ஐம்பது பேர் செத்த பிறகு நான் போராடுவேன்னா நிக்கிற அளவுக்கு மன வலிமை கொண்டவர்கள் சீக்கியர்கள். அது மட்டும் இல்லைங்க, இருபத்தைந்து வருடங்களுக்கு மேல கூட்டணியில இருந்த சிரோன்மணி அகாலிதள் என்கிற கட்சி இந்த விவசாயிகளுடைய போராட்டத்தின் போது அவங்களோட கூட்டணியை முறிச்சுக்கிட்டு வெளியே வந்துட்டாங்க. எங்க விவசாயிகள் நொந்து போய் கிடக்கிற போது நான் எப்படி அவங்க கூட கூட்டணி வைப்பேன்னு வெளியே வந்துட்டாங்க. ஏற்கனவே இன்னைக்கு ஆம் ஆத்மி பார்ட்டி அடுத்து வந்த விவசாயி போராட்டத்துக்கு அப்புறம் வந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயிச்சிருக்கு பஞ்சாப்ல. நிலைமை இதுதான். இந்த நிலைமையில தான் சிரோன்மணி அகாலிதளும் பிஜேபியும் கூட்டணி வைக்கிறாங்க. பேச்சுவார்த்தை ஜரூரா நடந்துட்டு இருந்துச்சு. திடீர்னு பாத்தீங்கன்னா சிரோன்மணி அகாலிதள் கட்சி நாங்கள் தனித்து போட்டியிட போகிறோம் என்று அறிவிச்சிருச்சு. இது காவிகளுக்கு கதறல் ஏற்படுத்துற ஒரு விஷயம். அப்ப பதிமூணு மக்களவை தொகுதின்றது பெரிய எண்ணிக்கை, சரியா? அப்ப பதிமூணு மக்களவை தேர்தலை கொண்ட அங்க நாங்க உங்களோட கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று அறிவிச்சதோட இல்லாம எதுக்கு கூட்டணி இல்லைன்றது ஒரு காரணத்தையும் சொல்றாங்க. அது என்ன தெரியுமா காரணம்? விவசாயிகளையும் தொழிலாளர்களையும் வஞ்சிக்கின்ற உங்களோடு நாங்கள் கூட்டணியில் இல்லை. இதான் அவங்க சொல்ற காரணம். அப்ப ஏற்கனவே விவசாயிகளை கேவலப்படுத்துனீங்க, இப்ப கூட விவசாயிகள் போராட்டம் நடத்தும் போது ட்ரோன்ஸ் மூலமா குண்டு போட்டீங்க. கேடுகட்ட கும்பல் இது. ட்ரோன்ஸ் மூலமா குண்டு போட்டு மூச்சு விட முடியாம ரெண்டு மூணு பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அதோட மட்டும் இல்லாம பலருடைய முகங்கள்ல காயப்பட்டிருக்கு அந்த குண்டு அவங்க மேல விழுந்து. போற வர வழியெல்லாம் பெரிய பெரிய காங்கிரீட் சுவர்களை எழுப்பி முள்ளு வெளியே போட்டு ஏதோ எதிரி நாட்டு படம் உள்ள வந்துடக்கூடாதுன்னு தடுத்த மாதிரி இந்த நாட்டினுடைய குடிமக்களாக இருக்கக்கூடிய விவசாயிகளை தடுத்து நிறுத்துற கும்பல். எனவே இது ரிஃப்ளெக்ட் ஆகும் குஜராத்ல. அதுல தெளிவாகி குஜராத் மக்கள் ஓட்டு போட மாட்டாங்க தெளிவாகிக்கிட்ட சிரோன்மணி அகாலிதள் கட்சி தெளிவா முடிவெடுத்து காவிகளை கழட்டி விட்டுருக்காங்க. ஆக அங்கேயும் காவிகளுக்கு போச்சு. இங்க ஒரு இருபத்தி ஒண்ணு, இங்க ஒரு பன்னெண்டு, முப்பத்தி மூணு தொகுதி சுவாகா. இப்ப நமக்கு என்ன தெரியுங்களா, கட்சிக்காரன் ஒரு பக்கம் தெரிச்சு ஓடுறான் சீட்டு வேணான்ட்டு, கட்சியில இருந்த மந்திரிகளை வெளியேறாங்க. முந்தா நாள் ஒரு மந்திரியா இருந்தவர் வெளியேறிட்டாரு காவிகளை விட்டு. இன்னொரு பக்கம் கூட்டணி எல்லாம் தெரிச்சு ஓடுது. நம்ம சந்தோஷமா இருக்கோம். ஏற்கனவே போன நாடாளுமன்ற தேர்தல்ல கூட்டணி கட்சியா இருந்ததுதான் அங்க மகாராஷ்டிரால இருக்கிற சிவசேனா. அந்த கட்சியை உடைச்சு ஒண்ணு இல்லாம ஆக்கிருச்சு காவி. இப்ப அந்த கட்சியுடைய கூட்டணியும் அங்க கிடையாது. பிரிச்சுட்டு போன துரோகிகள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு சீட்டு கொடுக்க மாட்டேன்றான் இப்ப கூட்டணியில. இப்ப நாடாளுமன்ற தொகுதியில நாங்க தான் நிப்போம், நீங்க உங்களுக்கு தான் மாநிலத்துல எல்லாம் கொடுத்துட்டோம்ல, அவங்க வந்து நாங்க நிக்க, நீங்க நிக்க வேணாம், நாங்க நின்னாதான் எங்களுக்கு நானூறுக்கு நானூறு கிடைக்கும்னா. ஏய் நாங்க எப்படி அவனை நிக்க வச்சு உன்னைய ஜெயிக்க வச்சு அனுப்புறதுக்கா நாங்க அரசியல்ல நடத்துறோம் அப்படின்னு பிரிச்சுட்டு போன துரோகிகள் சண்டை போடுதுங்க. ரெண்டு கட்சி பிரிச்சுட்டு போனாங்க, உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். ஒன்னு சிவசேனா, இன்னொரு கட்சி தேசியவாத காங்கிரஸ் கட்சி. சிவசேனா பிரிச்சுட்டு போனது ஏக்நாத் ஷிண்டே, தேசியவாத காங்கிரஸ் கட்சியை பிரிச்சுட்டு போனது அஜித் பவார். இப்ப ரெண்டு பேரும் அசிங்கப்பட்டு நிக்கிறாங்க. அந்த கூட்டணியும் வழங்கல.
ஆக வடக்க மெல்ல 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 காவிகள் கலட்டி விடப்படுகிறார்கள், அரசியல் அனாதையாக்கப்படுகிறார்கள். காவிகளுக்கு சரியான பாடத்தை வடக்க இருக்கிற மக்கள் காட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். மக்கள் எழுச்சி அரசியல் கட்சிகளை யோசிக்க வைத்திருக்கிறது தோழர்களே.